ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ப்ரைடல் கோன்ஸ் வந்து கொரியர் போட வேண்டிய வேலை இருந்துச்சு. நிறையா பேர் வந்து மிக்ஸாலஜினை பற்றின ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்ததுனால இதை அப்படியே நான் வந்து வீடியோவாக போட்டாச்சு. இதில் வந்து நான் ஃபிஃப்டி கிராம் ஹென்னா பவுடர் மட்டும் எடுத்திருக்கேன். அது கூட வந்து ஃபிஃப்டீன் கிராம் சுகர் வந்து ஆட் பண்ணி அது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ட்ரை இன்க்ரீடியன்ஸுன்றதுனால ஃபஸ்ட்டு அது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படி மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிளாக் பிளாக்காகவும் அப்புறம் கட்டி கட்டியாக இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸ்மூத் பேஸ்ட் வந்து கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய என்ன மிக்ஸாலஜி பற்றின நாலேஜ் வந்து நீங்கள் கெயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் தான் வந்து ஆட் பண்ணுறேன். அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் எம்எல் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து tea tree oil, lavender oil எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து எப்போவுமே யூக்கலிப்டஸ் தான் யூஸ் பண்ணுவேன்றதுனால இன்றைக்கும் அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் வந்து இந்த பேஸ்ட் வந்து எப்படி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் மிக்சிங்கில் வந்து இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டேட்டோ வந்து மேஷ் பண்ணி வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ஃபஸ்ட்டு வச்சா போதும். அதுக்கு மேலே வந்து நான் எதுக்கு தண்ணி ஊற்றுறேன்னா கொஞ்சம் காயாமல் இருக்கும்ன்றதுனால நான் வந்து தண்ணி ஊற்றி மூடி டை ரிலீஸ்க்காக வச்சுட்டேன். டை ரிலீஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா twelve eight twenty four hours, maximum twenty four hours, minimum eight hours. அப்படி நடுதரமாக இருக்கும்போது டுவெல் ஹவர்ஸ் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு நைன் ஹவர்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்கா, மேலே வந்து டார்க் ப்ரௌன் கலரில் இருக்குங்களா. ஸோ அப்படி இருந்ததுனால இது வந்து டை ரிலீஸ் ஆகிடுச்சுன்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் தண்ணி வந்து ஆட் பண்ணி நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொண்டு வரேன். இது ஃபிஃப்டி கிராம் ஆஃப் ஹென்னா பவுடர்ன்றதுனால நான் வந்து பீட்டர் போடாமல் கையாலே வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் என்ன செக் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங்கி கன்சிஸ்டன்சி செக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்கள் வந்து ஸ்ட்ரிங்கி பவுடர் வாங்கினீங்கன்னா அது ஸ்ட்ரிங்கி பவுடர் தானான்றதை பார்க்கறதுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக ஃபில்டர், அதாவது ஸ்டாக்கிங் போட்டு ஃபில்டர் பண்ணணும். எதுக்காக நம்ம வந்து ஸ்டாக்கிங் போட்டு ஃபில்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய நமக்கு வந்து ஹென்னா பவுடர்லேயே டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சுகரில் வந்து கண்டிப்பாக டஸ்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஸ்ட்ரக் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டாக்கிங் ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும். இப்போ நான் வந்து ஃபில்டர் பண்ணி பேஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் கோன் ரோல் பண்ணி வச்சுருக்கிறதுல வந்து ஃபில் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து கோன் எப்படி வந்து ரோல் பண்ணணும் அப்படின்றது தே தேவைப்பட்டதுன்னா என் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி வந்து கோன் ரோல் பண்ணுறதுன்றதை அதில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறீங்க எப்படி வந்து சீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வந்து அதுக்கும் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணலான் தான் இருக்கேன். அப்புறம் நிறைய பேர் அக்கா ஹென்னா கோன் வந்து சேல் பண்ணுறீங்களா கேட்குறீங்க. நான் ஹென்னா கோன் எப்போலேருந்து சேல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு கொரியர் போடுறதுக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும், ஸ்டெயின் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன இன்ஸ்டாவில் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னோட ஸ்டெயினை பற்றி உங்களுக்கு தெரியும். இல்லை யூடியூப்பில் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் யூடியூப்பில் அந்தளவுக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணி இருக்க மாட்டேன், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணதுனால.
ஸோ
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி மட்டும் நான் இதில் உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல்லாகவே நான் HENNA போட்டுட்டு ஸ்டெயின் எப்படி இருக்குன்ற வீடியோவுமே அப்லோட் பண்ணுறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு வந்து நான் வந்து கொரியர் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா உங்களோட ஆர்டரை வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.